திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். திருவைக்காவூர் கோவில். திருவைக்காவூர் கோயில் தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருப்பெயர் வில்வவனேஸ்வரர், வில்வவனநாதர். இறைவியாரின் திருப்பெயர் சர்வ ஜனரட்சகி வளைக்கை நாயகி. இத்திருத்தலத்தில் தல வரலாறில் ஒரு சிவராத்திரி நாளில் புலிக்கு பயந்து வில்வ மரத்தின் மேல் ஒரு வேடன் ஏறியிருந்தான். புலியோ அவனை விடாது அவ்வில்வ மரத்தின் கீழே வீற்றிருந்தது. அந்த வேடன் இரவெல்லாம் தூங்காமல் விழித்திருக்கும் பொருட்டு வில்வத்தை பறித்து போட்ட வண்ணம் தூங்காமல் இருந்தான். அவனது செய்கைக்கு மகிழ்ந்த எல்லாம் வல்ல இறைவன் காலையில் வெளிப்பட்டு அருள் புரிந்த அற்புத தலம் இத்திருவைக்காவூர் கோவில். இத்திருத்தலத்தில் நந்தியம்பெருமான் வாயிலை நோக்கி திரும்பியிருப்பதை காணலாம். இதற்கு காரணமாக கூறப்படுவது, வேடனை பிடிக்க யமன் வருவம் வரும்போது நந்தியும் துவாரபாலகர்களும் ஏனையோரும் தடுக்க மீறி வரும் அவனை தடுத்து விரட்ட இவ்வாறு திரும்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் இத்திருக்கோயிலில் துவாரபாலகர்கள், நவக்கிரகங்கள் இல்லை எனப்படுகிறது. இத்திருத்தலத்தில் முருகன் வீற்றிருக்கும் மயிலின் முகம் திசை மாறியுள்ளது. சிவராத்திரியன்று நான்காம் யாமத்தில் வேடன் வேடுவச்சி இறைவன் காட்சி தரும் ஐதீகம், புறப்பாடு போன்றவை இப்போதும் நடைபெற்று வருகின்றன. இத்திருத்தலத்தில் சம்பந்தமூர்த்தி நாயனார் பாடிய பாடலை பார்க்கலாம். முற்று நமையாளுடைய முக்கண் முதல்வன் திருவை காவில்லதனை செற்றமலினார் சிரபுரத் தலைவன் ஞான சம்பந்துணர்வுரை உற்ற தமிழ் மாலை ஈரைந்துமிவை வல்லவர் ருத்திரர் என பெற்றமரலோக மிக வாழ்வர் பெரியார் அவர் பெரும் புகழோடே. முழுவதுமாய் நம்மை ஆட்கொண்ட முக்கண்ணுடைய முதல்வனான சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகின்ற திருவைக்காவில் என்னும் திருத்தலத்தை போற்றி தன்னை அடைந்தோர் வினைகளை அளிக்கும் சிரபுரத்தில் அவதரித்த தலைவனான ஞானசம்பந்தன் அருளிய இப்பதிகத்தில் உள்ள தமிழ் பாக்கள் பத்தினையும் ஓதவல்லவர்கள் ருத்திரர்களாகி சிவலோகத்தில் முத்தி இன்பத்தில் இருந்து பிரியாது புகழுடன் வாழ்வர். நாமும் திருவைக்காவூர் சென்று திரு வில்வவனேஸ்வரரை ஞானசம்பந்தர் அருளிய பாடலுடன் சேர்ந்து வணங்குவோமாக. திருச்சிற்றம்பலம்.